யார் மகாவிஷ்ணு? யார் பிரம்மா? சரஸ்வதியுடைய வீட்டுக்காரன் பிரம்மா, பெரிய கல்விமான். சரஸ்வதினா கல்வி. சரஸ்வதியுடைய வீட்டுக்காரர் பிரம்மா. கல்வி வேலை செய்யல, முடிய கண்டுபிடிக்க முடியல. மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய கணவர், லட்சுமி. இவர் பெருமாள், பெருமாள் இவர் யாரு? மகாவிஷ்ணு பெருமாள் இல்லையா? வெங்கடேஷ் பெருமாள், பெருமாள் இவர். இவர் யாரு? யாருடைய கணவர்? மகாலட்சுமியுடைய கணவர். கல்வி வேலை செய்யல, பணம் வேலை செய்யல, எது வேலை செய்தது? அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே. பணம் கல்வி எல்லாம் இருந்தது. மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு முடியல. பிரம்மாவால் அடிய முடியும் கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம் என்று சொன்னால், பிரம்மாவை நாம் நான் முகன் என்று சொல்லுகிறோம். நான் முகன். நாலா பக்கமும் அவனுக்கு பார்வையாம், நாலு பக்கமும் காது கேட்கறது. இப்படி பார்த்தாலும் கேட்கும், பார்க்கும், கேட்கும், இப்படியே ரவுண்ட் அடிச்சுருங்க பிரம்மாவுடைய நான் முகன் என்று பெயர்.